இன்னைக்கு ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு கோவில், ஒரு பிரமாதமான ஒரு கோவில் இது. ஸோ நேயர்களுக்காக இந்த ஆலயம் பற்றி சொல்லணும் அப்படின்னு எனக்குமே பிரார்த்தனை இருந்தது. அதனால இங்கே வந்திருக்கேன் நான். ஸ்ரீ அம்புஜவல்லி தாயார். இந்த தாயார் வந்து ரொம்ப வரப்பிரசாதி. என்னோட லைஃப்லயே நிறைய மிராக்கிள்ஸ் இந்த கோவில்னால நடந்திருக்கு. ஆலயத்தில் இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பத்ம சக்கரம். நீங்க பெருமாளுக்கு சக்கரம் பார்த்துருப்பீங்க, அவரை தான் நம்ம சக்கரத்தாழ்வாரா நம்ம வந்து வணங்குறோம் பெருமாள் கோவில்கள்ல. ஆனால் தாயாருக்குன்னு ஒரு சக்கரம் அப்படின்னு பார்த்தா இந்த சௌந்தரியபுரத்துல தான் இந்த பத்ம சக்கரம் வந்து இருக்கு. ஆலயத்துக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரங்களுக்காக இந்த ஆலயத்திற்கு நீங்க வரலாம் அப்படின்னா, இந்த திருமண தடைக்கு வந்து இங்க விசேஷமா ஒரு பூஜை வந்து அவங்க பண்றாங்க. இதுல என்னென்ன பூஜை எப்படி பண்றாங்க அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு ஷூட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்க பார்க்கலாம். அதே போல நமக்கு இருக்கக்கூடிய வறுமை, ஒரு கடன் பிரச்சனை, எனக்கு ஐஸ்வர்யம் வேணும், மகாலட்சுமி தாயாரே இங்க இருக்கா அப்படின்னா இதை விட என்ன வேணும் இல்லையா? ஆன்மீக பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா பதிவும் என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு கோவில், ஒரு பிரமாதமான ஒரு கோவில் இது. ஸோ நேயர்களுக்காக இந்த ஆலயம் பற்றி சொல்லணும் அப்படின்னு எனக்குமே பிரார்த்தனை இருந்தது. அதனால் இங்கே வந்திருக்கேன் நான். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பேர் வந்து சௌந்தரியபுரம் அப்படிங்கிற பேர். இது வந்து ஒரு அழகான கிராமம். பேருக்கு ஏற்ற மாதிரியே கிராமமும் ரொம்ப அழகாக இருக்கும். இது ஏன் சௌந்தரியபுரம்னு இதற்கு பேர் வந்ததுன்னா, இங்கே மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடம். ஸோ நிறைய லக்ஷ்மி கோவில்கள் நம்ம ரொம்ப பார்த்தது கிடையாது பிரதானமாக. ஆனால் இந்த சௌந்தரியபுரத்தில் வந்து ஸ்ரீ அம்புஜவல்லி தாயார், இந்த தாயார் வந்து ரொம்ப வரப்பிரசாதி. என்னோட லைஃப்லேயே நிறைய மிராக்கிள்ஸ் இந்த கோவில்னால நடந்திருக்கு. இந்த கோவிலை இன்னைக்கு நான் வந்து ஷூட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த கோவிலை பற்றி சொல்லணுன்னா ஒவ்வொரு சன்னதிக்குமே ஒரு ஸ்டோரி இருக்குது. இது வந்து ரொம்ப பழமையான கோவில். இதனுடைய வருடங்கள் வந்து நமக்கு தெரியல. இந்த ஆலயத்தினுடைய ஒரு முக்கிய பிரதானமாக இருக்கக்கூடிய விஜயராகவன் சுவாமி. இவர் வந்து என்னை 2015 என் ஆஃபீஸில் வந்து பார்த்தாரு. அப்போ அவங்க வந்தது, அவங்க ஒய்ஃப் வந்தாங்க. ஒய்ஃப் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நம்ம பார்க்குற இந்த ஆதிகேசவ பெருமாளோடைய உற்சவர் நீங்கள் கீழே பார்க்கலாம். இந்த உற்சவர் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கக்கூடிய இந்த ஆதிகேசவ பெருமாள் வந்து காணாமல் போயிட்டார், திருடு போயிட்டார் இந்த கோவிலில். அதுக்கு பிரசன்னம் கேட்கறதுக்காக தான் என்கிட்ட வந்தார் சுவாமி. அப்போ நம்ம பிரசன்னம் பார்த்துட்டு சொன்னோம், கண்டிப்பாக சுவாமி கிடச்சிடுவார், ஆனால் இந்த கோவில் விக்கிரகம் மட்டும் இல்லை, சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற கோவில் விக்கிரகங்களும் திருடு போயிருக்கும் அப்படிங்கிறது நம்ம பிரசன்னம் பார்த்து சொன்னோம். நான் அவங்க வந்து கேட்டதுலேருந்து நம்ம சொன்னது 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே பெருமாள் கிடச்சிருவார்னு. அதே மாதிரி பெருமாள் வந்து கிடச்சிட்டார். ஒரு நாள் ஃபோன் பண்ணார், மாதிரி மாமி எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்தது, பெருமாள் கிடச்சிட்டார் அப்படின்ட்டுன்னு. சரின்னு அதுக்கு ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்தது. அப்புறம் பெருமாளை கொண்டாந்து இங்கே வச்சுட்டாங்க. அப்போ இந்த கோவில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு அந்த கட்டாந்தரையை விட மோசமாக இருந்தது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 40 வருட காலம் இங்கே எந்த விதமான பூஜைகளும் இல்லை. பெருமாளே வந்து தான் வரக்கூடிய சமயத்தில் வந்துக்கலான் இருந்தாரா என்னங்கிறது தெரியல. ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ஒரு தரையில தான் இவர் என்ன இவங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டாங்கன்னா, நம்ம வந்து பெருமாள் கிடச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் ஒரு 108 பௌர்ணமி ஸ்ரீசுக்த ஹோமம் பண்ணுறதா விஜயராகவன் சுவாமி சொல்லியிருந்தார். அப்போ பெருமாள் கிடைச்ச சந்தோஷத்தில் என்கிட்ட சொன்னார், இந்த பெருமாள் வந்து கிடச்சிருக்கார், நாங்களும் ஸ்ரீசுக்த ஹோமம் ஆரம்பிக்க போகிறோம், அதனால முதல் அந்த ஹோமத்தை பௌர்ணமிக்கு வந்து உங்கள் கையால் நீங்கள் ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த பௌர்ணமிக்கு வந்து சாயங்காலம் வந்தேன். நான் அந்த ஹோமம் பண்ணக்கூடிய அத்தியாபகம் யாருக்குமே உட்கார்றதுக்கு கூட ஒரு சௌகரியமான இடம் அப்போ கிடையாது. அவங்கெல்லாம் தரையில தான் உட்கார்ந்து பண்ணாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச உதவியும் அந்த கோவிலுக்கு அப்போ நான் பண்ணியிருந்தேன். நான் இன்னைக்கு இந்த கோவில், இந்த ஊர் மக்கள், இந்த ஊரை சேர்ந்தவர்கள், இங்கே வந்து ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் தான் முக்கிய பட்டாச்சாரா இருக்கார். அவருடைய உழைப்பு இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயமா இருக்கு. இந்த சௌந்தரியபுரம் கோவில்ல அம்புஜவல்லி தாயார் தான் பிரதானம். தாயார் தான் இங்க எல்லாமே. இங்க வந்து ஆதிகேசவ பெருமாள், அவரோட நாச்சிமார்கள் இருக்கா, இங்க கருடனும் இருக்கார். இந்த ஆலயத்தில் இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பத்ம சக்கரம். நீங்க பெருமாளுக்கு சக்கரம் பார்த்துருப்பீங்க, அவரை தான் நம்ம சக்கரத்தாழ்வாரா நம்ம வந்து வணங்குறோம் பெருமாள் கோவில்கள்ல. ஆனால் தாயாருக்குன்னு ஒரு சக்கரம் அப்படின்னு பார்த்தா இந்த சௌந்தரியபுரத்துல தான் இந்த பத்ம சக்கரம் வந்து இருக்கு. இப்ப தனி சன்னதியா வச்சிருக்கா. நான் அப்ப வரும்பொழுது ஒரு இடத்துல ஒரு சின்ன அந்த ரொம்ப தாழ்வா இருக்கும். அப்பெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது கருங்கல் மண்டபமா இருந்தது. நான் வராச்சு.
இந்த பத்ம சக்கரத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அது என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஆலயத்துக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரங்களுக்காக இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு திருமண தடை. இந்த திருமண தடைக்கு வந்து இங்கே விசேஷமாக ஒரு பூஜை வந்து அவங்க பண்ணுறாங்க. இதில் என்னென்ன பூஜை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் இன்றைக்கி ஷூட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். திருமண தடைக்கு இங்கே தாயாருக்கு வந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நம்ம வந்து ஒரு வெள்ளி விளக்கு நம்ம கொடுத்தோம்னா அந்த 48 நாட்கள் அவங்க வந்து அதில் ஏற்றி விளக்கேற்றி அதுக்கப்புறம் அந்த விளக்கு வந்து நம்ம கோவிலுக்கு தானமாக கொடுக்கறது தான். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரச்சே அவங்க ஜாதகம் 2 காப்பி கொண்டு வரணும். அதை தவிர நம்ம வந்து ஒரு புடவை, அரிசி, துவரம் பருப்பு, வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம் இப்படி எல்லாம் வச்சு கொடுக்கும் பொழுது அந்த ஃபஸ்ட்டு அவங்க வந்து அந்த சங்கல்பம் பண்ணிட்டு 48 நாட்கள் இங்கே கோவில்லையே நமக்காக விளக்கேற்றுவாங்க. அண்ட் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஸ்ரத்தை. இப்போ நம்ம சொல்லிட்டு ஊருக்கு போயிடுறோம் இல்லையா, பிரசாதம்லாம் அவ்வளோ கரெக்டாக டான்னு நமக்காக அனுப்புவாங்க. அண்ட் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டெடிகேஷன், ஏதோ காசு கொடுக்குறாங்க காசு வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், யார் 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட அந்த 10 ரூபாய்க்கு உண்டான அந்த பிரசாதம் இல்லை உங்களுடைய பேர் நட்சத்திரம் எல்லாம் உங்களுக்கு வந்து அவங்க போஸ்டில் வந்து அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களும் ரொம்ப டெடிகேட்டடாக வந்து இந்த ஆலயத்திற்காக பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நான் இதில் விஷுவலில் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் நேரில் வந்து இங்கே பார்க்கணும். ஸோ திருமண தடை, குழந்தை பாக்கியம், இதற்காகவும் இந்த ஆலயத்திற்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து சங்கல்பம் பண்ணி பரிகாரங்களை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய வறுமை, ஒரு கடன் பிரச்சனை, எனக்கு ஐஸ்வர்யம் வேணும், மகாலட்சுமி தாயாரே இங்கே இருக்கா அப்படின்னா இதை விட என்ன வேணும் இல்லையா? ஸோ நமக்கு இழந்த செல்வங்கள் என்னென்னவோ அது எல்லாம் மீண்டும் நமக்கு தர்றது வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்புஜவல்லி தாயாரும் அவளை பிரதானமாக ஒரு சக்கரத்தில் வச்சுருக்காங்க பாருங்க, அந்த பத்ம சக்கரம் அப்படிங்கிறது அதுவும் தான். ஸோ இந்த பத்ம சக்கரத்தை பற்றி நான் தனியாக நம்ம அந்த சன்னதி வாசல்ல இருந்தே பேசலாம். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர். இந்த நரசிம்மர் வந்து ஒரு மாமிக்கு வந்து கனவுல வந்து இந்த மாதிரி இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த நரசிம்மரை வந்து இவங்க வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. ஸோ அதனுடைய அந்த எந்த சமயத்தில் அது நடந்தது அப்படிங்கிறதும் எனக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ராமானுஜர், மற்ற ஆழ்வார்கள், ஆச்சாரியன் இவ எல்லாருமே இங்கே வந்து எவ்வளோ பழமை அப்படின்னா இந்த கோவில் இருந்த காலத்துலேருந்தே அவங்களும் வந்து இருக்காங்க. இந்த கோவில் 40 வருஷம் கழித்து இவங்க 2016 இது எல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணி இப்போ தான் கும்பாபிஷேகம் வந்து ஆயிருக்கு. அண்ட் நான் இது வந்து கடைசி நாள், இந்த 48வது நாள் இந்த மண்டலம் முடியறது நான் கரெக்டாக இன்னைக்கு வந்திருக்கேன் நான். ஸோ இது ஷூட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று, ப்ளஸ் எனக்கும் தனியாக பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன் நான்.
இங்கே வந்து ஆஞ்சநேயருமே ரொம்ப வரப்பிரசாதி. ஸோ அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. ஒவ்வொரு தெய்வமும் இங்கே வந்து அவங்களா அவங்க விருப்பப்பட்டு இங்கே வந்து தங்கின இடம் இந்த சௌந்தர்யபுரம். ஸோ நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது. தெய்வங்கள் வந்து அவங்களா தேர்ந்தெடுத்துப்பாங்க எந்த இடத்துல அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மகாலட்சுமி தாயார் இந்த இடத்த தேர்ந்தெடுத்ததுனால தான் இந்த ஊருக்கு சௌந்தர்யபுரம் அப்படிங்கிற பெயர் வந்தது. நான் வந்து இந்த கோவிலுக்காக நிறையா திருப்பணியெல்லாம் நானும் வந்து பண்ணியிருக்கேன். அப்புறம்தான் எனக்கு தெரியும் இந்த ஊரினுடைய பக்கத்து ஊர் தான் எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் பாட்டி ஊர். ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு எங்கள் பாட்டியெல்லாம் தெரியுங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஏதோ ஒரு கனெக்ஷன் எனக்கும் இந்த கோவிலுக்கும் இருக்கிறதுனால தான் சுவாமி என்னை இங்கே எப்போவுமே இழுத்துட்டே இருக்காரு. நானும் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் வந்தேன். ஸோ இந்த ஆலயத்தில் வந்து என்னென்ன சன்னதி இருக்குது, இப்போ புதுசாக அவங்க வந்து கண்ணாடி அறையும் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான கோவிலுங்க. ஒரு மனசுக்கு வந்து ஒரு நல்ல நிறைவு, ஒரு நிம்மதி எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப ஹைலைட்டடாக கோஷாலையும் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கெல்லாம் ரொம்ப அவங்க பார்க்கக்கூடிய பராமரிப்பெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து ஆதிகேசவ பெருமாளினுடைய பெருமை, அவர் எப்படி தொலைஞ்சு போனார், எப்படி கிடைச்சார், இவங்க வந்து ஸ்ரீசுக்த ஹோமம் எப்படி பண்ணுறாங்க. இப்போ ஹோம குண்டமே கட்டிட்டாங்க இந்த கோவிலில். ரொம்ப அழகாக இருக்குது இப்போ கோவில் பார்க்கறதுக்கு. இருந்தாலும் நான் வந்து அந்த பழசு முதல்ல வந்தேன் பார்த்தீங்களா, அந்த நினைவுகள் வந்து எனக்கு ரொம்ப பசுமையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஆதிகேசவ பெருமாளினுடைய கோவில் அமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய தாயாரின் பெருமை, இங்கே பண்ணக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்தோம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.